பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த தேர்வு எழுதி வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஜோதிடர் வெற்றி பாலனின் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இப்போ இந்த வீடியோல வந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்கள் என்ன அடுத்த படிப்பு படிக்கலாம் என்ற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. தெளிவா முடிவு எடுத்தவங்களும் இருப்பீங்க. அந்த முடிவு எடுத்தது கரெக்டு தானா, இல்லை குழப்பமா இருக்கிறவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் எடுக்கலான்றத ஒரு அஸ்ட்ராலஜி கிளியரன்ஸ் கேட்டுக்குங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ அந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், அதை கேளுங்க. பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற ஜோதிடர் வெற்றிபாலன். வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ வந்து பத்தாம் வகுப்பு படிச்சு தேர்வு எழுதிய மாணவர்கள் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க எந்த சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அந்த குழப்பத்துல இருக்காங்க. நிறைய பேரண்ட் வந்து எங்கிட்ட கிளியரன்ஸ் கேட்கறாங்க. சரி, அது ஒரு வீடியோவா போடுவோம் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். அதாவது பத்தாம் வகுப்பு முடித்தவர்கள் பதினொன்னு பன்னிரெண்டுக்கு ஒரு சப்ஜெக்ட் தேர்வு செய்யணும். அந்த சப்ஜெக்ட் எந்த சப்ஜெக்ட்னு சில பேர் தெளிவா இருக்காங்க, சில பேர் குழப்பத்துல இருக்காங்க. அந்த குழப்பத்துல இருக்கிறவங்க இந்த அஸ்ட்ராலஜி கிளியரன்ஸ் மூலியமாக உங்களுக்கு எந்த சப்ஜெக்டுக்குள்ள நீங்க போலான்னு சொல்லி தர்றேன். ரெண்டாவது, தெளிவா இருக்கிறவங்க நீங்க எடுத்தது கரெக்ட் தானா, அதை ஒரு கிளியரன்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் அவங்க அடுத்து வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஐடியில போகலாமா, இல்லை நீட் எழுதலாமா, அல்லது வந்து ஐபிஎஸ் ஐஏஎஸ் இல்லை சாதாரண ஒரு டிகிரி பண்ணலாமா, என்ன பண்ணலாம்னு ஒரு குழப்ப நிலையில இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்க எந்த துறையில் போனால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு யோகாதிபதி பிளானட்னு ஒன்று இருக்கும். அந்த பிளானட் சார்ந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போயிட்டோம்னாக்கா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல ஷைன் ஆகலாம், அதுல டெவலப் ஆகலாம். அதனால அற்புதமான அந்த பிளானட்டோட நம்ம ஒன்றி போய் உங்களுக்கு யோகாதிபதி பிளானட் யாரோ அவங்களோட ஒன்றி போய் நம்ம படிச்சோம்னாக்கா அது நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். அதனால நீங்க ஒரு அஸ்ட்ராலஜி கிளியரன்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால பத்தாம் வகுப்பும் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு அஸ்ட்ராலஜி கிளியரன்ஸ் என்கிட்ட வாங்கிக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.